இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் இஸ்ரவேலை குறித்தும் யூதாவை குறித்தும் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்பட்ட இஸ்ரவேலர்கள், யூதா ஜனங்கள் திரளான அக்கிரமத்தின் நிமித்தமும் பாவங்கள் பலத்து போன நிமித்தமும் அவர்கள் தேவனை விட்டு விட்டார்கள். அப்படி அவர்கள் தேவனை விட்டுவிட்ட பொழுது ஆண்டவர் சத்துருக்களின் கைகளிலே அவர்களை ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் இந்த பகுதியிலே அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதெல்லாம் மனிதன் தேவனை விட்டு விலகுகிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் வெகுவாய் பாடுபடுவதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எப்படி ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு தேசம் தேவனை விட்டு விலகுகிறது என்றால் பாவம் செய்வதின் நிமித்தமாக என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். மீறுதலின் நிமித்தமாய், கீழ்ப்படியாமையின் நிமித்தமாய் என்று சொல்லி, முதல் குடும்பம் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தபடியினாலே அவர்கள் வெகுவாய் பாடுபட்டார்கள். யோனா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் தர்ஷீசுக்கு கப்பல் ஏறினபடியினாலே அங்கே கப்பல் அலைக்கழிக்கப்பட்டதையும் யோனா கடலிலே தூக்கி வீசப்பட்டதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படியவில்லை என்றால், அதோடு கூட நான் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்வேனே என்றால் ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். உங்கள் தேவனை விட்டு விலகுவதின் நிமித்தமாய் உன் புண் ஆறாததாயும் உன் காயம் கொடிதாயும் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவே பிரிவினை உண்டாக்குகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். மனிதன் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் ஆண்டவர் நம்மேலே இரக்கம் உடையவர், அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர். எப்பொழுதென்றால் எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பும் போது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒரு பாவி பாவத்திலே நிலைத்திருப்பதை ஆண்டவர் விரும்புவதில்லை. அவன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதையே ஆண்டவர் விரும்புகிறார். எனவே நாம் கர்த்தரண்டை திரும்புகின்ற பொழுது ஆண்டவரிடத்திலே சகாயம் உண்டு என்று ஓசியா 13:9 நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மண்டை வருகிற எவரையும் புறம்பே தள்ளுவதில்லை. எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும் அவர் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ கர்த்தரண்டை திரும்புகின்ற பொழுது உன் அக்கிரமம் பாவங்கள் இவைகளை விட்டுவிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவரண்டை திரும்புகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். ஆண்டவர் நீங்கள் குறுகி போகாமல் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதையே விரும்புகிறவர். அது மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கின்ற இடத்திலே ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இன்னும் நீங்கள் சிறுமைப்படுவதில்லை என்றும் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒருவேளை கர்த்தரை விட்டு தூரமாய் இருப்பேனே என்றால், என்னுடைய பாவம் எனக்கும் ஆண்டவருக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குமே என்றால், நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே இந்த காலை வேளையிலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, என் புண் ஆறாததையும் என் காயம் புதிதாயும் இருக்கிறது, என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். தாழ்த்தி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வர்த்திக்க பண்ணுகிறார், உங்களை பெருக பண்ணுகிறார், உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புகிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நீர் யார் மீது அன்பு கூறுகிறீரோ அவர்களை சிட்சிக்கிறீர் என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிட்சைக்குட்பட்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவே நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் உம்மண்டை திரும்பி தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள, அது நிமித்தமான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென்.